என்ன இது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜெகதீஷ் மீனாவோட ஒரு சூப்பர் ஹேர் பேக் ஒன்று ட்ரை பண்ண போகிறோம். ஜெகதீஷ் மீனா கிடையாதுங்க, ஜெஸ்வின் மீனா. ஏன் அப்படின்னா ஜெகதீஷ் மீனா பழைய சேனல் வந்து அவங்க கையில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நியூ ஐடியில் ஜெஸ்வின் மீனாங்கிற ஐடியில் வந்து அவங்க சேனல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹேர் பேக் போட்டிருக்காங்க.
ஜெகதீஷ் மீனா பழைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்த எல்லா
எல்லாருமே வந்து அவங்களுக்கு நியூ ஐடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஹேர் பேக் போட்டிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். முடி வந்து மேலே கட்டையாகவும் கீழே ஒல்லியாகவும் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
போகிறோம்.
அதனால வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன். இது எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி என் கூடவே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதோட நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் பேக்னு கிடையாது, நீங்கள் எந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணாலும் தலையில் வந்து ட்ரையாக இருக்கும்போது ஹேர் பேக் வந்து போடக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப ட்ரை ஆகிக்கிறோம். அதனால ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் கரிஞ்சீரகமும் வெந்தயம் வறுத்து எண்ணெய் காய்ச்சி வச்சிருந்தேன். அந்த எண்ணெயை தான் நான் வந்து தேய்ச்சிக்கிறேன் இன்னைக்கு. இது ரொம்ப தடவை தடவை முடி நல்லா கருப்பாயிட்டே போய்கிட்டு இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த ஹேர் பேக்குக்கு நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். 2 முட்டையோட வெள்ளைக்கருவு மட்டும் எடுத்திருக்கேன். அவங்க சொன்ன மாதிரியே நான் வந்து அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய். இது ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் நல்லா கை வச்சு நீங்கள் அடித்தாலும் பரவாயில்ல. நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் ஓட்டிக்கிட்டேன். நல்லா வந்து ஸ்மூத் ஆயிருச்சு. இப்போ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெந்தயத்தை நைட்டே ஊற வச்சு அந்த வெந்தயம் தண்ணியோட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த வெந்தயத்தை வந்து நல்லா நான் அரைச்சிட்டேன். அரைச்சி அந்த எக்கு இதோட வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வடிகட்டினாலும் பரவாயில்ல, வடிகட்டாமல் தேய்ச்சாலும் பரவாயில்ல. நான் வந்து இன்றைக்கி வடிகட்டாமல் தான் தேய்க்கிறேன். ஆனால் அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா தலையிலலாம் நிறைய ஒட்டிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்புறம் காய காய எல்லாமே உதிர்ந்துருச்சு. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியானது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து நல்லா கொஞ்சம் சல்லடையாக இருக்கும்ல ஒரு துணி, அந்த மாதிரி துணியில வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்துங்க. உங்களுக்கு ஷாம்பு மாதிரி இருக்கும். உங்களுக்கு துப்பி துப்பியாக மண்டையில் ஒட்டாது. கொஞ்சம் வந்து தலை கழுகுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து வெந்தயமும் குளிர்ச்சி, விளக்கெண்ணையும் குளிர்ச்சி. அதனால ரொம்ப வைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வச்சா போதும். ரொம்ப கூலிங்கான உடம்பு, சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி அடிக்கடி வரும் அப்படின்றவங்களாம் இதை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிருங்க. மாசத்துல ஒரு தடவை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஹீட்டான உடம்பு அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நல்லா ட்ரை பண்ணலாம். முடியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் நான் அப்ளை பண்ணிட்டேன். முடி கீழே அதே மாதிரி முடியை வகுந்து வகுந்து நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி ஃபுல்லாக நல்லா தடவிட்டு என்னோட ஹேருக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. நல்லாவே நான் தடவிட்டேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேங்க. அந்த தப்பை கண்டிப்பாக நீங்கள் செய்யாதீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் பேக் தலையில் வச்சு அரை மணி நேரம் வச்சா போதும். ஏன்னா எல்லாமே வந்து கூலிங்கான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். நான் என்ன பண்ணிட்டேன்னா 1.5 மணி நேரத்துக்கிட்ட மெயின் மருந்து வச்சுட்டேன். நான் பேசாமல் ஒரு படத்தை பார்த்துட்டு எனக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி ஒரு தும்மல் வந்துருச்சு. தலைக்கு நல்லா குளிச்சுட்டு வந்துட்டேங்க. எப்போதும் குளிக்கிறத விட இந்த ஹேர் பேக் போடும்போது கொஞ்சம் தண்ணி நிறைய செலவாகுது. அந்த வெந்தயம் நல்லா வலுவலு வலுவலுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது நல்லா அரைக்கி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நல்லா இருக்கு, சாஃப்டா இருக்கு. ஆனா வந்து தண்ணி ரொம்ப செலவாகுது. அதனால நீங்களும் பாத்துக்கோங்க. இந்த ஹேர் பேக் போடுறதுக்கு போட்டுட்டு வந்த உடனே முடி காயும் பார்த்தீங்களா, சிக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ ரொம்ப சிக்கா இருக்கிற மாதிரி இருந்துச்சு என் முடி. அப்புறம் மெதுவாக நான் கொஞ்சம் சிக்கு எடுத்தேன். ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் சிக்கு எடுக்காதீங்க. லைட்டாக ஈரம் இருக்கு பாருங்க, அப்போ வந்து சிக்கு எடுக்கணும். இப்போ நான் ஃபுல்லாக நான் சிக்கு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் என்னோட முடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு.
அதாவது
இந்த தலை குளிச்சதுக்கு அப்புறமா இந்த ஹேர் பேக் போட்டு தலை குளிச்சதுக்கு அப்புறமா முடி நல்லா அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா பிடிச்சு பார்த்தேன், ரொம்ப திக்னஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
அந்த
வெந்தயோட ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. அதாவது இயற்கையாக நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது ஷாம்பு வந்து கெமிக்கல் கலந்த ஷாம்பு ரொம்ப போடக்கூடாது.
அதனால் வந்து நான் லைட்டாக தான் ஷாம்பு போட்டு குளித்தேன். எப்போவுமே 2 தடவை நான் ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஒரு தடவை தான் நான் ஷாம்பு யூஸ் பண்ணி நான் தலை கழுகுனேன். அதனால் இந்த வெந்தயம் ஸ்மெல் எனக்கு போகலைன்னு நினைக்கிறேன். நல்லா குப்புன்னு அடிக்குது. வெந்தய ஸ்மெல் பிடிச்சவங்களுக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பான மாதிரி இருந்துச்சு எனக்கு. அந்த வெந்தயத்தோட எண்ணெய் மிக்ஸ் பண்ணி நம்ம விளக்கெண்ணெய் மிக்ஸ் பண்ணி தேய்ச்சோம் இல்லையா, அது வந்து முடியை நல்லா கருப்பாகுதுன்னு தோணுது. என் முடி நல்லா வந்து ஷைனிங்காக நல்லா இந்த தலை குளிச்சதுக்கப்புறம் நல்லா கருப்பான மாதிரி இருந்துச்சு எனக்கு. இது கண்டிப்பாக தொடர்ந்து ட்ரை பண்ணால் நல்லா ரிசல்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கனால மாதத்துக்கு ஒரு 2 தடவை மட்டும் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. அப்பதான் இது போன்ற நிறைய வீடியோஸ் வரும் உங்களுக்காக. பாய்.